Hi friends, welcome to 3 Days 3 Topics. தெய்வீக செவ்வாய்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். Tip number 1, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கலர்ஃபுல்லான ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூன் தான் எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் உங்ககிட்ட எந்த ஸ்பூன் இருக்கோ அந்த ஸ்பூன் எடுத்துக்கலாம். ரெண்டும் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கிளிப்பை என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பூனுக்கு ரெண்டுக்கும் நடுவில் வச்சுட்டு நாலு பக்கமும் ரப்பர் பேண்ட் வந்து போட போகிறோம். இந்த பஸ்ஸிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா 3 பேர் சீட்டில் நடு சீட்டில் மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி நாளே முடிஞ்சு போச்சு. அந்த அனுபவம் யாருக்காவது இருக்கா அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஜன்னல் ஒரு சீட்டாக இருந்தால் அப்படியே பராக் பார்த்துக்கிட்டு நம்ம பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டே இருக்கலாம். எப்படா நம்ம ஸ்டாப் போகிறோம் இறங்குவோம் அப்படின்னு தான் தோணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலா பக்கமும் ரப்பர் பேண்ட் போட்டு அந்த கிளிப்பை ஒரு வழியாக லாக் பண்ணி முடிச்சிட்டேன். பேச்சக்கோரை இது எதுக்குன்னு கேட்குறீங்களா? அதுக்கு தான் இந்த டிப்பு. இப்போ எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சூடான முட்டை இருக்கு இல்லையா, ஆனால் இது ஆறிப்போன முட்டை தான். இந்த மாதிரி சூடாக இருக்கிற திங்ஸ் அந்த மாதிரி எடுக்கிறதுக்கான இடுக்கியாக யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயில் இருக்கிற சூடான அப்பளத்தை பொரிச்சு எடுக்கிறதுக்கான இடுக்கி, அதுக்கப்புறம் சப்பாத்தியை பெரட்டி போடுறதுக்கு இந்த மாதிரி பல பல ஐட்டம்க்கு இது யூஸ் ஆகும். இந்த நவீன மிஷினை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Tip நம்பர் 2, அடுத்த Tip என்னன்னு பார்த்துடலாமா? இதுக்கு நான் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பிளாஸ்டிக் கிளிப் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த பிளாஸ்டிக் கிளிப்பில் இந்த ஓரம் ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு டபுள் சைட் டேப் போட்டு ஓட்டினாலும் ஓகே. நிறைய பேர் டபுள் சைட் டேப் ஓட்ட மாட்டுதுன்னு சொல்கிறீங்க. நானோ டேப் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். நான் வந்து இன்றைக்கி க்ளூகன் யூஸ் பண்ணி தான் ஒட்டியிருக்கேன். நீங்கள் எந்த இடத்துல வச்சு அந்த காயெல்லாம் நறுக்குவீங்களோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் அது மாதிரி சாப்பிங் போர்டு வச்சுட்டு உங்களோட காய்கறி எல்லாத்தையும் நறுக்குனீங்க அப்படின்னா அந்த டஸ்ட் எல்லாத்தையும் அழகாக வந்து இந்த ஸ்வீட் பாக்ஸோ இல்லை வந்துட்டு டேட்ஸ் பாக்ஸோ இருந்துச்சு அப்படின்னா அதில் மாட்டி விட்டுட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். அது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அதை எடுத்து டஸ்ட்பினில் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா குப்பையே இல்லை. குப்பை இல்லாத காரணத்தினால கீழே இருக்கிற குப்பை எல்லாத்தையும் அப்படியே போட்டு அழகாக அவங்களுக்காக மேட்ச் பண்ணி காமிச்சிருக்கேன். என்றைக்கு நம்ம சமைக்கலையோ அன்றைக்கி தான் பார்த்தீங்க அப்படின்னா குப்பை அதிகமாக சேரும், பாத்திரம் அதிகமாக சேர்கிற மாதிரியே இருக்கும். எனக்கு மட்டும்தானா இல்லை உங்களுக்கும் அப்படி தான்? கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Tip நம்பர் 3, அடுத்த Tip என்னென்னு பார்த்தலாமா? இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பிளாஸ்டிக் கிளிப் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த விளக்கமாறு எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா அழகாக மூங்கில் குச்சி மாதிரி இருக்கும். அந்த மூங்கில் குச்சியில் ஒரு மூங்கில் குச்சியை சுட்டுட்டு வந்து இந்த மாதிரி ரெண்டு கிளிப்புக்கும் இடையில ஒரு மனுஷன் பிடிச்சிட்டு நிற்கிற மாதிரி மாட்டிக்கோங்க. மாட்டி முடிச்சதுக்கப்புறம் இது ஒரு இயரிங் ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ண போகிறோம். நிறைய ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டி ஹேங்கரில் வந்து மாட்டிட்டு தொங்கும். எதுக்கு அந்த ஹேங்கர்லாம் எப்படியா இருந்தாலும் தொங்க தான் போகுது, அது எப்படி தொங்குனா தான் என்ன? அதனால் இந்த குச்சியில் அழகாக அந்த மாதிரி வரிசையாக தொங்க விட்ருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குல்ல. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயரிங்ஸ் மட்டும்தான் கிடையாது, நீங்கள் வந்துட்டு பிரேஸ்லெட், பேங்கிள்ஸ் அதை கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா கீழே வந்து க்ளூகன் போட்டோ இல்லை டபுள் சைட் டேப் போட்டோ ஒட்டிட்டீங்க அப்படின்னா யானையை பிடிச்சி இழுத்தாலும் தள்ள முடியாது. Tip நம்பர் 4, இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு Tip. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, பிளேட் வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் இல்லை, கிச்சன் ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆன்லைனில் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஏதாவது வீட்டில் செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தோ வந்துட்டேன் ஒரு சூப்பரான ஒரு டிப்போட. என்னென்னு பார்த்துடலாமா? ரெண்டு கட்டப்பை குச்சி, அதாவது யூனிவர்சல் குச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் வச்சுட்டு ரெண்டு கிளிப் எடுத்துக்கோங்க. ஒன்று இந்த பக்கம் பார்த்த மாதிரியும் ஒன்று அந்த பக்கம் பார்த்த மாதிரியும் மாட்டிக்கோங்க. கொஞ்சம் கிளிப் சைஸ் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு கிளிப்பு கோத்த இடத்துல ரெண்டு கேப் இருக்கும். அந்த கேப்பில் நூலோ சணல் கயிறோ ஏதோ ஒன்று போட்டு இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டு லாக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைடு எப்படி போட்டிங்களோ அந்த சைடும் அதே மாதிரியே போட்டுக்கோங்க, இல்லைனா அந்த பக்கம் கோச்சுக்கும். இப்போ க்ளோஸ்அப்பாக வாட்ச் பண்ணிங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு எந்த மாதிரி நாட் போடுறேன் அப்படின்ட்டு. சும்மா ஜஸ்ட் ஒரு 2-3 நாட் மட்டும் போட்டிங்க அப்படின்னா போதும்.
இப்போ நாட் போட்டு முடிச்சிட்டேன். இது வந்து மேலேயும் கீழே இழுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு போகும், சைடில் பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா வராது. இப்போ ஜோடி எதுக்கு பிரிப்பானே, ஜோடி ஜோடியாகவே உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜோடி ஜோடியாக உட்கார வச்சேன். பட் அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட ரெண்டு இது ஜோடி மிஸ் ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் கலர் கலராக மாற்றி போட்டுட்டு இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்மளோட பிளேட் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். எந்த கம்மும் தேவையில்ல, எந்த க்ளூவும் தேவையில்ல, க்ளூகன் தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. இதுக்காக நீங்கள் ஒரு பேக்கெட் கிளிப் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ நம்மளோட பிளேட் எல்லாமே அழகாக அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு கஸ்டமைஸ் பண்ணி உங்களால் பிளேட் ஸ்டாண்ட் செய்ய முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிளேட்டோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்த ஷெல்ஃப், அதாவது அந்த கம்பார்ட்மெண்ட்டை வந்து நீங்கள் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நிறையா பிளேட் வைக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் அந்த கிளிப்பை வந்துட்டு நவுத்தி வச்சுட்டு எவ்வளோ பிளேட்ஸ் இருக்கோ அந்த பிளேட்ஸ் எல்லாத்தையும் ஒரே இதில் அப்படியே நீங்கள் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அந்த எல்லோக்கும் க்ரீனுக்கும் இருக்க கேப்புக்கும் அந்த க்ரீனுக்கும் பிங்க்குக்கும் இருக்கிற கேப்புக்கும் உங்களுக்கு வந்துட்டு சேஞ்சஸ் தெரியும். ஒரே ஒரு சின்ன தட்டு தான் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு மாற்றி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி வேணாலும் நவுத்திக்கலாம், எப்படி வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம். இந்த ஆர்கனைசர் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Tip நம்பர் 5. இந்த Tip மோஸ்ட்டாக எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு நம்ம பாத்திரம் பெரிய சைஸில் இருக்க ஒரு பாத்திரத்தை வந்து கழுவிட்டு நம்ம வந்துட்டு வெயிலில் காய வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஃபஸ்ட்டு திருப்பி போடணும், அப்புறம் அந்த பக்கம் திருப்பி போட்டு உள் பக்கம் காய வைக்கணும். இந்த மாதிரி 4 கிளிப்பை 4 பக்கமும் மாட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா அழகாக வந்துட்டு உள்ளே அதாவே வந்துட்டு ட்ரை ஆகிடும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கேப் கிடைக்கும். ஸோ நம்ம திருப்பி திருப்பி போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. தண்ணி எல்லாம் வடிஞ்சிட்டு அழகாக நமக்கு நீட்டாக வந்துட்டு நமக்கு ட்ரை ஆகி வந்துடும். இப்போ நம்மளோட கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட்டோட அப்டேட் என்னன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி நம்ம நியூவாக லான்ச் பண்ணியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காம்போ செட் தான் லான்ச் பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அது நம்ம வீட்டில் இருக்க அந்த குட்டி குழந்தைங்களாம் போட்டால் அப்படியே சூப்பராக தேவதை மாதிரி இருப்பாங்க. காம்போவில் ஃபஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட் ஆஃப் இயரிங்ஸ் வந்துடும். அது வந்து நல்லா கிறிஸ்டல் பட்டர்ஃப்ளை, உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெல்லி மாதிரி இருக்கும். நான் கீழே வந்து ஒரு பேர்லும் அப்புறம் கிறிஸ்டலும் வச்சு ஒரு பெண்டன்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அந்த செயின் வரது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆப்டாக நம்மளோட இயரிங் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு பெண்டன்ட் வச்சது. அப்புறம் பிரேஸ்லெட் சேம் அதே மாதிரி ஒரு பெண்டன்ட் வச்சு பிங்க் கலரில் ஒரு பிரேஸ்லெட் வச்சது. இந்த ஃபுல் செட்டும் வந்துட்டு வந்துடும். இதில் 7 கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதே மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது பட்டர்ஃப்ளை. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே பேட்டர்னில் ஃப்ளோரல் டிசைனில் வந்து பார்க்குறோம். இதுலேயும் அதே மாதிரி தான் இயரிங்ஸு, செயின், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேஸ்லெட் வந்துட்டு வந்துடும். இது வந்து கோல்டன் சில்வர் ரெண்டுலேயுமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் 7 கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது ஹாட்டின்லேயும் இதே மாதிரியே நமக்கு வந்துட்டு அவைலபிள் இருக்குது. பிரேஸ்லெட் பார்த்தீங்க அப்படின்னா மல்டி கிராக்கல்டு பீடில் இடையில இடையில சுகர் பீட் கோல்டன் கலர் வச்சு நல்லா பிக் சைஸில் ஒரு யூனிகார்ன் போட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா அழகாக க்யூட்டாக ஒரு ஹேங்கிங்கோட வந்துடும். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெல்லி ஒயிட் பீடில் நடுவில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா silver spacer with black crackled ஒரு ஸ்வாம் போட்டது. இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் டே வந்துட்டு இருக்கனால நிறைய பேர் வந்து நேம் ஆப்ஷன்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த Tip ரொம்ப Simple தான், ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Tip number 6.
என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட அந்த பீரோலையும் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் வந்து ஒரு கம்பி மாதிரி இருக்கும். அந்த கம்பியில் இந்த மாதிரி உங்ககிட்ட எத்தனை கிளிப்ஸ் இருக்கோ, அதாவது வேஸ்ட்டாக போன கிளிப்போ இல்லை புதுசாக வாங்கி யூஸ் பண்ணாலும் ஓகே தான். இந்த மாதிரி கிளிப் எல்லாத்தையுமே மாட்டி விட்டுருங்க. மாட்டிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட சப்போஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லை, வளையல் எல்லாமே நீங்கள் அதில் தான் ஆர்கனைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அழகாக ஒரு ஒரு கிளிப்லேயுமே ஒரு ஒரு செட் ஆஃப் பேங்கிள்ஸ் வந்து நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். மினி ஹேண்ட்பேக், அதுக்கப்புறமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்க்கு, கர்ச்சீஃபு, ஷாக்ஸ், இது மாதிரி எது வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். ஹூக்ஸ் எதுவுமே வேணாம். Thanks for வாட்சிங்.